புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டியில் மனித மலம் கலந்த விவகாரம் தமிழ்நாட்டையே உலுக்குன நிலைமையில மறுபடியும் அதே மாதிரி திருவாரூர் மாவட்டம் காரியாங்குடி கிராமத்தில் இருக்கக்கூடிய அரசு தொடக்கப்பள்ளி குடிநீர் தொட்டியில மர்ம நபர்கள் மலம் கலந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விவகாரத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
திருவாரூர் மாவட்டம் காரியாங்குடி கிராமத்தில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த பள்ளியில் காலை உணவு திட்டத்தின் கீழ் சமைப்பதற்காக சமையலர்கள் வந்து பார்த்தபொழுது சமையலறையின் கதவுகள் உடைக்கப்பட்டு அங்கிருந்த பொருட்கள் சூறையாடப்பட்டிருந்ததோடு பள்ளியில் உள்ள பிளாஸ்டிக் குடிநீர் தொட்டி உடைக்கப்பட்டு அதில் மலம் கலக்கப்பட்டிருந்ததும் தெரிய வந்தது. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த தலைமை ஆசிரியர் உடனடியாக இது குறித்து திருவாரூர் தாலுகா காவல் நிலையத்திற்கு அளித்த புகாரின் அடிப்படையில் பள்ளிக்கு வந்து அந்த பகுதியை பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டனர்.
ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி கிளப்பிங்க சார், அது வந்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்?
அந்த இது வந்து காலையில் சொன்னாங்க. இப்போ வந்து டிஎஸ்பி அங்கே சிஇஓலாம் அங்கே இருக்காங்க. அது சம்மந்தமான விசாரணை நடைபெற்று வருது. சீக்கிரத்துலேயே வந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. நானும் வந்து கவனம் செலுத்துகிறேன்.
முதற்கட்ட விசாரணையில
யார் தலைமையில் சார் விசாரணை நடத்த உத்தரவிட்டுருக்கீங்க? அதில் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும் சார்? அதில்?
இது வந்து ட்ரெஸ்பாஸ் வேண்டலிசம் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. டிஎஸ்பி ஸ்பாட்டில் இருந்து பார்த்துட்ருக்காங்க. எஸ்பியோட நாலேஜில் இருக்குது. நான் எஸ்பிகிட்டையும் பேசியிருக்கேன்.
முதற்கட்ட விசாரணையில இந்த சம்பவம் எதனால் நடந்தது, அதனுடைய மோட்டிவேஷன் பத்தி ஏதாவது தகவல்?
அது ஒன்றும் இது வரைக்கும் தெரிய வரலைங்க.
ஏன்னா அது வேங்கை வயல் மேட்ரு வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் போச்சு. அது மாதிரி கம்யூனிட்டி பிரச்சனை இதில் வருதாங்கிறது தான் விஷயம்.
இல்லை, அது மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது ஸ்கூலுக்குள்ளே பூந்து நம்ம அடைச்சிருந்த ஸ்கூலில் யாரோ மிஸ்ஸீவஸ் உள்ளே பூந்து வேண்டலிசம் பண்ணியிருக்காங்க. இது விசாரணை முடிவில் தான் தெரிய வரும்.
ஆனால் கலக்கப்பட்டது உண்மையா சார்?
அதுதான் விசாரணை முடிவில் தான் தெரிய வரும், சரிங்களா?
சார்
ஆனால் உடனடியாக போலீஸ் எல்லாம் ந- நடவடிக்கையில் இருக்காங்க. ஹெச்எம் வந்து இமீடியட்டாக ரிப்போர்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அங்கே டிஎஸ்பி ஸ்பாட்டில் பார்த்துருக்காங்க, சிஓ போயிருக்காங்க. விசாரணை அடிப்படையில் கடின.
இந்த மகளிர்.
அப்போது முதற்கட்ட விசாரணையில் குடிபோதை ஆசாமிகள் இது போன்ற செயலில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் இது குறித்த செய்தி சமூக ஊடகங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இதற்கு கண்டனம் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், துணை காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் சம்பந்தப்பட்ட பள்ளியில் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டனர். இதற்கிடையில் இந்த சம்பவத்தில் தொடர்பிருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்ட வெல்டிங் கடை நடத்தி வரும் விஜயராஜ் மற்றும் செந்தில், காளிதாஸ் ஆகிய மூன்று பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் வனவிலங்கை வேட்டையாடி பள்ளிக்குள் சமைத்து சாப்பிட்ட பிறகு பள்ளி வளாகத்தில் இருந்த குடிநீர் குழாய்களை உடைத்து சேதப்படுத்தியிருக்கின்றனர். இதனால் அவர்கள் மூன்று பேர் மீதும் பள்ளி வளாகத்திற்குள் அத்துமீறி நுழைந்தது, அரசுக்கு சொந்தமான பொருட்களை சேதப்படுத்தியது உட்பட ஐந்து பிரிவுகளில் காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கும் நிலையில் இந்த சம்பவத்தில் சாதிய ரீதியிலான நோக்கமோ காழ்ப்புணர்ச்சியோ இல்லை என்றும் மது போதையில் இப்படி செய்திருப்பதாக தெரியப்படுத்தியிருக்கும் நிலையில் கைது செய்தவர்களிடம் மேலும் வேறு யாருக்காவது இந்த சம்பவத்தில் தொடர்பு இருக்கிறதா என்பது குறித்தும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேங்கை வயலை தொடர்ந்து தமிழகத்தில் பெரும் அதிர்ச்சியை இந்த சம்பவம் ஏற்படுத்தியிருக்கிறது. கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.